உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு மிருக சீரிரம் மூணு நாலு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூன்று நட்சத்திரங்களும் இதில் அடங்கும். இந்த மிதுனம் ராசி நட்சத்திரம் இவருடைய பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குரு முத கோச்சார பலத்தில் குரு பகவான் இப்போ ஜென்மத்தில் இருக்கார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வருட வருடத்தினுடைய முற்பகுதி ஜென்ம குருவாக இருக்கிறார். ஜென்ம குருவில் வந்து உங்களால் பிறருக்கு நன்மை ஏற்படும். பிறருடைய காரியத்துக்கு போனீங்கன்னா ஜெயமாகும், சக்ஸஸ் ஆகும், வெற்றி அடையும். ஆனால் உங்கள் காரியத்துக்கு போனால் அது வந்து ஆகாது. ஆகையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு உங்களுக்கு ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துல குரு வருவது, குரு வர வருகின்ற காரணத்தினால் குடும்பஸ்தானம், குடும்பத்திலே இவங்களுக்கு வந்து சுபகாரியம் நடக்கும். வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், திருமணம் செய்யலாம். பிள்ளை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும். முக நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை அந்த குரு பகவான் உங்களுக்கு ஆண்டின் இறுதியில் மே மாதத்துக்கு பிற்பாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார். ச பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த சனி பத்தாம் இடத்தில் இருப்பது தொழிலை கவனமாக செய்யணும். கண்ணும் கருத்துமாக கவனமாக செய்தால் வெற்றி அடையலாம். அதே சமயத்தில் இரும்பு வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், கலை சம்பந்தப்பட்ட தொழில், மீடியா சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் கலை சார்ந்த தொழிலில் ரொம்ப சிறப்படைவீர்கள், நல்லா இருப்பீங்க. ரொம்ப கவனமாக செஞ்சால் ஜெயிக்கலாம். கவனம் இல்லாது செய்தால் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறது ஒரு பேராசையை கொடுக்கும். ஆனால் பேராசை பெருநஷ்டமாக போயிடும். அதனால் பேராசைப்படாமல் இருப்பதை வைத்து நீங்கள் செலவு வியாபாரத்தை செய்யணும். பெரிய முதலீடெல்லாம் போடக்கூடாது. இருப்பதை வைத்து செய்தால் சனி பதினொன்றுக்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு பெருஞ்செல்வத்தை கொடுப்பான். பத்தில் தொழில் ஆரம்பிங்க, வேண்டான்னு சொல்லலை. பதினோராம் இடம் அந்த இருபத்தஞ்சி இருபத்தாறு முடிஞ்சு இருபத்தாறு முடிஞ்சு இருபத்தி ஏழுக்கு பிற்பாடு உங்களுக்கு சனி பெரும் செல்வத்தை கொடுப்பான். அப்போ நம்ம நிறையா சம்பாரிச்சுக்கலாம், இப்போ கண்டினியூ பண்ணுங்கிறான். ராகு பத்தில் பேராசை இருக்கக்கூடாது அதுதான் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அளவோடு வியாபாரத்தில் தொழிலில் ஈடுபடுங்க, சிறப்பாக இருக்கும். கேது நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடங்கிறது நல்ல சுபஸ்தானம்.
நல்ல ஸ்தானம். வீடு, வாகனங்கள், நிலங்கள், பிளாட்டுகள் இந்த மாதிரியெல்லாம் நல்லா வாங்கி சொத்துக்களை சேர்க்கக்கூடிய வாகனங்கள், சொத்துக்கள், வீடுகள் இதெல்லாம் கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப கவனமாக வாங்கணும். இப்போ இப்போ ஒரு பிளாட்டு வாங்க போனீங்கன்னா அதில் ஏகப்பட்ட வில்லங்கம் இருக்கும். அதனால் உங்களுக்கு அது வந்து நாளைக்கு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வில்லங்கம் போட்டு கரெக்டாக சொத்தை வாங்கணும். வாகனம் வாங்க போனால் வாகனத்தில் எந்த விதமான குறையும் இல்லாத அளவுக்கு அதுக்குரிய நபரை கொண்டு போயிட்டு வாங்கணும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதே சமயத்தில் பிளாட்டுகள், நிலங்கள், வயல்கள் இந்த மாதிரி நிலங்களில் ஃபைனான்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து வாங்குறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த கேது நாலாம் இடத்துல இருக்கிற தாய் சாணம் தாய்க்கு கொஞ்சம் சீக்கு பிணிகளை கொடுக்கும். அதனால் ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. சீக்கு பிணிகளை கொடுக்கும். அந்த சீக்கு பிணிக்கு நீங்கள் மருத்துவரை நாடி அவங்களுக்குரிய ஒரு பரிசோதனைகளை செய்து கொண்டு அதுக்குள்ளே மருந்து மாத்திரை சாப்பிட்டால் தாய்க்கு பெரிய அளவில் ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது, நல்லா இருப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வியாபாரிகள். வியாபாரிகள் வந்து சினிமா தொழில், சினிமா சார்ந்தவர்கள், சங்கீதம், ஆடல் பாடல், கல்வித்துறையை சேர்ந்தவர்கள், மீடியா மற்றும் உணவு, ஜவுளி, கலை, நிதி, நீதித்துறை போன்ற தொழில் நல்ல மேன்மையாக இருக்கும், லாபம் ஏற்படும், நல்லது கிட்டும். அடுத்து உத்தியோகஸ்தர்கள், அரசு வேலையில் இருப்பவர்கள், தனியார் துறையில் இருப்பவர்கள் மற்றும் வெளிநாடு போக்குவரத்து, இரும்பு வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்கள், மீடியாவில் உள்ளவர்கள், சினிமா துறையில் உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து உத்தியோக உயர்வு கிடைக்குங்கிறான். அடுத்தபடியாக நம்ம அரசியல் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பேர், புகழ், செல்வாக்கு, பணம், பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி ஆண்டாக அமையும். கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு மிக பிரகாசமாக இருக்கும். கலை கலைத்துறையில் வந்து கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, எழுத்து, பத்திரிகை, மீடியா, சினிமா, சங்கீதம் ஆகிய கலைத்துறையை சார்ந்தவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் வந்து பிரிந்திருந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியம் ஏற்படும். ரொம்ப நாள் நீண்ட நாளாக திருமணம் ஆகாத ஆண் பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் சேர்வார்கள். குடும்பத்தில் ரொம்ப குதூகலம் ஏற்படும். மிக சிறப்பாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக பெண்களுக்கு பெண்களுக்கு இவ்வாண்டு சிறந்த ஆண்டு. அவசியம் திருமணம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆடல் பாடல், இதில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு பெரும் செல்வம் கிடைக்கும். இவர்களுக்கு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நிலங்கள் வாங்கலாம், ஆபரண பொருட்கள், தங்கம், வெள்ளி, வைரம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி சேர்க்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுவே அதிகமாக வாங்கி கடனாளியாக ஆகிவிட வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து விவசாயம். விவசாயத்தில் உள்ளவர்களுக்கு இவ்வாண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். ஆரம்பத்திலே சிறு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் பிறகு உங்களுக்கு வந்து நல்ல செல்வங்கள் ஏற்பட்டு கடனெல்லாம் அடைத்து நல்ல நிம்மதியாக இருப்பீர்கள். தொழில் வந்து தொழில் கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, பேங்க் சம்பந்தப்பட்ட துறை, ஐடி, இன்ஜினியரிங், கலை, சினிமா, ஆடல், பாடல் ஆகிய அனைத்து தொழிலில் ஈடுபட்டு உள்ளவர்கள் மிகச்சிறந்த லாபம் அடைவார்கள், நன்மை அடைவார்கள். கடல்வழி பயணங்கள் மூல மூலமாக சிறப்படைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு உள்ள அதிர்ஷ்ட குறிப்பு சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்ட எண் அஞ்சு ஆறு, அதிர்ஷ்ட தேதி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, அதிர்ஷ்ட கலர் பச்சை கலர், அதிர்ஷ்ட கிழமை புதன், அதிர்ஷ்ட கல் பச்சை மரகத பச்சைக்கல், அதிர்ஷ்ட வயது அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐம்பது ஐம்பத்தொம்போது. இந்த வயசுகளில் பிரபலியமான யோகங்கள் ஏற்படுங்கிறான். அடுத்து பரிகாரம். பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது புதன்கிழமை வரும் பிரதோஷம் அன்று சிவன் கோயிலுக்கு சென்று அந்த பிரதோஷ வழிபாடை நந்தீஸ்வரருக்கு செய்தால் உங்களுக்கு சிறந்த பலன் உண்டாகும். புதன்கிழமை வரும் பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை போன்ற கிரிவலம் போகக்கூடிய கோயில்களுக்கு சென்று கிரிவலம் சென்று வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் ஏற்படும். கல்வியில் சிறப்படைவீர்கள், செல்வத்திலே சிறப்படைவீர்கள். உங்களுக்கு வந்து கல்வித்துறை கல்வி மூலம் பெரும் செல்வம் சேருங்கிறார். புதன்கிழமை தோறும் புதன் பகவானை வழிபட்டு வரும், எல்லா செல்வங்களும் கிடைக்கணும். புதன்கிழமை புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து அவர்களை வணங்கி வரணும். அந்த மாதிரி வணங்கினால் உங்களுக்கு சிறந்த கல்வியில் யோகம் ஏற்பட்டு கலையில் யோகம் ஏற்பட்டு பெரும் செல்வந்தர்களாக வாங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய நன்மை. ஏன்னா உங்களுக்கு இப்போ இந்த சனியினால் உள்ள தொல்லைகள் இதை வந்து நிவர்த்தி ஆகுவதற்கு புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தால் உங்களுக்கு தீமைகள் நீங்கி நன்மை ஏற்பட்டு சிறப்பாக தொழில் அமைந்து அதில் முன்னேற்றம் ஏற்படுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பு நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, இது வந்து சாதாரண பொது பலன்தான். உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றியும் உங்கள் லைஃப்பை பற்றியும் மிக விரிவாக நீங்கள் அறிய வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தை இந்த வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு இந்த அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி நீங்கள் பலனடையுங்கள். அப்படி அனுப்புனா எல்லாத்தையும் உங்களுக்கு விரிவாக அந்த வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பி வைப்பேன். அதற்கு பிற்பாடு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.